Dravida Munnetra Kazhagam இருக்குது, அழகா வார்த்தையில கதையை முடிச்சிருவாங்க, செய்கையில கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. மீண்டும் நீங்கள் அவர்களை ஆட்சியில் அமர வைத்தால் தமிழ்நாடு இல்லை, இதுவும் தெலுங்கானாவா மாறிடும். ஏன்னா ஒரு நாள் மழையிலே வெள்ளம் வருதுங்க. முந்தில 5 நாள் மழை பெஞ்சா வெள்ளம் வரும். ஒரு நாள் மழையிலே வெள்ளம் வருது உங்க ஆட்சியில, எப்படி அது? அப்பா சொல்றதை நான் கேட்க மாட்டேன். அப்பா தானே சம்பாதிச்சு ஒண்ணு கொடுக்குறாரு.
ஆனா அவரு தான் தான் அப்பான்றாரு முதலமைச்சர்.
யாரு? அதை தான் நான் சொல்ல வரேன். கொரோனா காலத்துல எப்படி இருந்து சிந்திச்சு பார்க்கணும். ஒருவேளை இந்த ஆட்சி இருந்திருந்தா பாதி தமிழ்நாட்டுல செத்து போயிருப்பாங்க, பாதி மக்கள் தொகை காலியா இருப்பாங்க. திமுக ஆட்சி இருந்தா அந்த மருந்துல கூட இவங்க ஏதாவது கொள்ளை அடிச்சிட்டு இருப்பாங்க. ஓ, விடியல் பயணம் பஸ் இருக்குது, அதனால எங்க வீட்டு பக்கத்துல அந்த பஸ் வந்துச்சு, ஏறி உட்கார்ந்தேன், அதுல ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திருப்பி இறங்கிட்டேன் நான். யாரெல்லாம் பயன்படுத்துறா பார்த்தீங்களா? போர் அடிக்குதான், இதுக்காக அந்த பஸ்ல ஏறுறாங்களாம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திரும்பி வந்து இறங்கிட்டாங்களாம். நீங்க வந்து vijay க்கு வாக்கு கொடுத்தீங்கன்னா இப்படிதான் 40 போல எல்லாம் அழிஞ்சு போயிடும். தமிழ்நாடே அழிவுக்கு நீங்க கொண்டு போறீங்கன்னு அர்த்தம்.
அதுக்கு அவர் காரணம் இல்லைன்றதை நம்ம அந்த அந்த கோணத்துல யோசிச்சோம்னா,
இதை தான் நான் சொல்றேன், உங்களுடைய ஆர்வ கோளாறு. 3 மாசத்துல இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்பிப்பாங்க இந்த அருமையான மக்கள்.
நம்மோடு arch bishop GUNASEKARAN SAMUEL இருக்கிறார், பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
சிறுபான்மையினர் வாக்கு, குறிப்பா கிறிஸ்தவர்களுடைய வாக்கு தவெகவுக்கா திமுகவுக்கா?
நிச்சயமா தவெகவுக்கும் கிடையாது, திமுகவுக்கும் கிடையாது. சிறுபான்மையுடைய வாக்குகள் நிச்சயமா அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமியை நிச்சயமா சிறுபான்மையினர் உட்கார வைப்பாங்க முதலமைச்சராக. ஏன்னு சொன்னா அவருடைய ஆட்சி காலத்துல எந்த திருச்சபைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரவே இல்லை. கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கு பிரச்சனையும் வரல. அதே சமயத்துல இஸ்லாமிய மக்களுக்கும் எங்கேயும் மசூதிகளுக்கு இடையூறாக இருந்ததும் கிடையாது. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது அருமையான திரு எடப்பாடி பழனிசாமி தான் சரியான முதலமைச்சர் தமிழ்நாட்டின் சிறுபான்மை மக்களுக்கு என்று சொல்லி திட்டமா நான் சொல்ல முடியும்.
சமீபத்துல கிறிஸ்துமஸ் பண்டிகை விழா நடந்தது. அதுல வந்து vijay நடத்தினாரு.
சரி,
ரொம்ப எல்லாருமே எழுச்சியா கொண்டாடினாங்க. ஜோசப் vijay, அவர் பேர்லயே ஜோசப் இருக்கு, அவரே கிறிஸ்துவர், அவர் தான் இனிமேல் நமக்கான பாதுகாவலன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்தது. உடனே திமுக அச்சப்பட்டு 8 மண்டலங்களிலுமே ஆராதனை பெருவிழா அப்படின்ற மாதிரியான விழாக்களை நடத்தினாங்க.
ஆமா ஆமா,
பேராயர்களை கூப்பிட்டு பல ஆயிரக்கணக்கான பேராயர்கள் வந்து இல்ல நாங்களும் இருக்கோன்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க 8 மண்டலங்கள்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு தெரிஞ்சு அதுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். அதாவது முதலமைச்சர் கலந்து கொண்டது 8 மண்டலங்களாக இருக்கலாம். ஆனா அது தவிர பல இடங்கள்ல அருமையான சகோதரன் இனிக்கோ இருதயராஜ் எம்எல்ஏ, திருச்சி எம்எல்ஏ, அவர் பல ஆண்டுகளாக இதை நடத்தி கொண்டு இருக்கின்றார். ஒரே ஒரு இடத்துல தான் நடத்துவார். ஆனா இந்த முறை பல இடங்கள்ல நடத்தப்பட்டது. பல ஆயிரக்கணான ஆயிரம் லட்சங்கள் செலவிடப்பட்டது. ஒன்றும் இல்லை, நான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் எனக்கு ஏறக்குறைய ஒரு 4 இடத்துல நான் போய் பார்த்தேன். இந்த லைட்டிங் செட்டப்பே வெறும் லைட்டிங் மட்டுமே லட்சக்கணக்கில் ஆயிருக்கும். அடுத்தது மேடை அமைப்பு, அடுத்தது அதோடைய மார்க்கெட்டிங், இதெல்லாம் கணக்கு போட்டா இவங்க இந்த மாதிரி வீணா செலவு பண்ணதுக்கு அந்த பணத்தை சிறுபான்மையுடைய ஏழை மக்களுக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கு அவங்க இனாமா கொடுத்திருந்தா கூட அவங்களுக்கு வாக்கு வந்திருக்கும்.
அதை தான் நீங்க சொல்லி காட்டுவீங்க, வாக்குக்காக பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லுவீங்க.
ஏங்க இருக்கட்டும், கிறிஸ்துமஸ் பரிசுன்னு கொடுங்களேன். இப்ப இந்த மாதிரி பெரிய நீங்க பந்தல்லாம் போட்டு பயங்கரமா மேடெல்லாம் அமைச்சு இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க சும்மா ஒண்ணு அனுப்பல, அவர்களுக்கு பொன்னாடை போத்துனீங்க, ஒரு கேடையும் கொடுத்தீங்க. ஒரு பொன்னாடை சும்மா வச்சுக்கிடுவோம், சாதாரண ஒரு பொன்னாடை 300 ரூபாய். அப்போ மேடையில ஏறக்குறைய 50 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. 50 × 300 என்ன ஆச்சு? அடுத்து ஒரு சின்ன கேடயம் கொடுக்குறீங்க, அந்த கேடயம் வெறும் 200 ரூபாய் இருக்கட்டும். 200 × ஒரு 50, ஆக 500 × 50 என்ன ஆச்சு கணக்கு? அப்படி சிந்திச்சு பாருங்க. அந்த பணத்தை ஒரு கிறிஸ்துமஸ் பரிசாக நீங்க என்ன பண்ணிருக்கலாம், அவங்க இல்லங்களுக்கு சென்று, அவங்க இல்லங்களுக்கே சென்று இந்தாங்க இதை பரிசா நீங்க வச்சுக்கிடுங்க என்ன சும்மா மிஞ்சி போனா ஒரு 10,000 ரூபாய் நீங்க கொடுத்திருந்தா கூட அந்த குடும்பம் சந்தோஷமா கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்கும். அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, பாரு இவங்களால கிறிஸ்துமஸ் கொண்டாட முடிஞ்சது, ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க, நல்ல பிரியாணியை நல்ல புது சட்டாய்களும் புத்தாடைகளும் அணிந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட, அதனால நாங்க வாக்கு கொடுக்குறோம் கூட கொடுத்துருக்கலாம்.
இது மறைமுகமாக கூட கொடுத்துருக்கலாம் இல்லை சார்?
இல்ல மறைமுக கொடுக்கவே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குதே, அழகா வார்த்தையில கதையை முடிச்சிருவாங்க, செய்கையில கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. 2021 இதே ஆலந்தூர் பகுதியில அருமையான இப்பொழுது இருக்கிற அமைச்சர் தாமோ அன்பரசன் அவரை வைத்து ஒரு சிறப்பான மீட்டிங் நடத்தினேன். 120 போதகர்கள் ஆலந்தூர் பகுதியில் இருக்க 120 போல ஒன்றாக இணைத்து ஒரு கூட்டத்தை வச்சேன். அப்ப இவர் என்ன சொன்னாருன்னா, இவங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குறேன் நானு அப்படின்னார். நானும் சும்மா இல்லாம 120 போதர்ட்ட என்ன சொல்லிட்டேன், தயவுசெய்து வந்துருங்கய்யா, கிஃப்ட் வேற கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில மேடையில பார்த்தா கிஃப்டே வந்து சேரல.
சோப்பு டப்பா கூட இல்லையா?
சோப்பு டப்பா கொடுத்தா கூட சந்தோஷமா ஏத்திருப்பாங்க. நானு ஏங்க ஒரு பவுடர் டின் கொடுத்திருந்தா கூட சந்தோஷமா ஏத்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில பிரயோஜனமா இருக்கணும்ல. என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாரு மேடையில, எங்க கிஃப்ட்னு கேட்கிறேன்.
சார் அவங்க திமுக கொடுக்குறாங்கன்னா நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ற நீங்க கொடுக்கணும். நீங்க கொடுக்கறத அவங்க கையால கொடுப்பாங்க.
கரெக்டா சொன்னீங்க.
இதுதான் சார். நீங்க வந்து அவங்களே கொடுப்பாங்கன்னு என்ன சார் அரசியல்?
இல்ல அவர் தானேங்க சொன்னாரு. நான் அவரை நிகழ்ச்சிக்கு தான் நான் கூப்பிட்டேன். நான் அவரை கிஃப்ட் தர சொல்லி நான் கேட்கவே இல்லை. அவரா சொன்னாரு, வரட்டுங்க நான் கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரி இவர் கிஃப்ட் கொடுப்பாருன்னு நினைச்சுதான் நானும் என்ன பண்ணேன், சரின்னு கிஃப்ட் கொடுக்க போறாரு வாங்கன்னு வேற சொல்லிட்டேன். மேடையில கேட்கிறேன் எங்க கிஃப்ட்னா திருப்பூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்குது, திருப்பூர்ல இருந்து கிஃப்ட் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாரு. அப்போ எனக்கு எப்படி இருக்கும் எனக்கு? அப்போ வந்த 120 போதர்கள் என்னதானே பொய்யன் நினைப்பாங்க. நான் தான் பொய் சொல்லி அவங்களை வரவழைச்ச மாதிரி நடந்திருக்கும் இல்லையா?
வருவதற்காக பொய் சொல்லி அழைத்தீர்கள்.
இதை அவர் சிந்திச்சே பார்க்கல.
சரி, இப்போ கிறிஸ்தவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக கட்சிகள் போடுற டிராமா அப்படிங்கிறது அதிமுக செய்யலை அப்படிங்கிறது இருக்கு. என்னன்னா வருடா வருடம் கிறிஸ்துமஸ் விழா நடக்கிறதும் அதுல முதலமைச்சர் கலந்து, ஏன் ஜெயலலிதா இருந்தப்ப கூட நடந்தது, கருணாநிதி இருந்தப்ப கூட நடந்தது, வருஷம் வருஷம் நடக்கிறது அப்படின்றது இருக்கு. ஆனா இந்த வருடம் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் பெறுதா திமுக? கிறிஸ்தவர்கள் வாக்கு, குறிப்பா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக ஒரு பயத்துல பேனிக் மனநிலையில அவங்க செய்யறாங்களா?
நிச்சயமா நீங்க சொன்னது தாங்க உண்மையா. இந்த முறை தான் நீங்க சொன்ன மாதிரி அருமையான செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவாங்க, மாநில அளவுல கொண்டாடுவாங்க. அதே மாதிரி டாக்டர் எம்ஜிஆர் இருக்கும் போதும் மாநில அளவுல கொண்டாடி இருக்கிறாங்க. ஏன் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் இருக்கும் போது கூட ஒரு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவாங்க. அது இயல்பு. எல்லா முதலமைச்சரும் இயல்பாக ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினார்கள். ஆனா இந்த முறை மட்டும்தான் இந்த மூளை முடுக்கெல்லாம் கிறிஸ்துமஸ் விழா டிஎம்கே பிளாக போட்டுக்கிட்டு, அதுல திருமா கட்சியும் காணும். டிஎம்கே பிளாக் இருக்குது, திருமா கட்சி, கூட்டணி கட்சி, காங்கிரஸ் கட்சி அதெல்லாம் காணும்.
வழக்கமா அவங்களதான் இருக்குமா?
அவங்களும் இருக்கும் வழக்கமா. ஆனா இந்த முறை அது காணும். அப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நிற்க போகின்றதோ தமிழ்நாட்டில், திருமாவளவன் கழட்டி விட போகுது, காங்கிரஸ் கழட்டி விட போகுதுன்னு அடுத்த ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஆக இவங்க முனைப்பா இவ்வாறு செய்தது காரணமே என்னன்னா, ஜோசப் vijay கிறிஸ்தவராக இருப்பதினாலே சிறுபான்மையின் வாக்குகள் எங்கேயாவது அங்க போயிட போகுதுன்னு நினைக்கிறாங்க. நான் திட்டமா ஒண்ணு சொல்ல முடியும், ஜோசப் விஜய்க்கு சிறுபான்மையின் கிறிஸ்தவர்கள் நிச்சயமாக வாக்குகள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நிச்சயமா சொல்ல முடியும்.
சின்ன குழந்தை அவங்க அப்பா கிட்ட அவங்க அம்மா கிட்ட எல்லாம் கம்பல் பண்ணுது, சார் நீ விஜய்க்கு தான் போடணும், எங்க அண்ணனுக்கு தான் போடணும், தளபதிக்கு தான் போடணும், அவர் தான் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி கம்பல் பண்றாங்க. பெற்றோர்கள் இவங்க சொல்ற அந்த கம்பல்சனை அவங்களால நிராகரிக்க முடியல. அந்த அளவுக்கு ஓட்டு டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது குடும்ப அளவுல நடந்துகிட்டு இருக்குது.
இல்லைங்க, அதாவதுங்க இல்லை, அதாவதுங்க அது சிறு பிள்ளைங்க, ஏன் வாலிப பிள்ளைங்களே இன்றைக்கு vijay vijay விஜய்னு ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க.
நீங்க என்னன்னா வாக்களிக்க மாட்டார்கள்ன்றீங்க.
நான் தவறாக சொல்ல மாட்டேன். எந்த ஒரு செலிபிரிட்டி, அதாவது நடிகர் நடிகைகள், அவங்க வந்து வெளி உலகத்துக்கு வரும் பொழுது அவங்கள நேரடியாக பார்க்கணுன்ற ஒரு ஆவல் எல்லாருக்கும் இருக்கும். அதனால தான் அந்த 40 சாவும் கரூர்ல நடந்தது. இந்த ஆவல் தான் அவங்கள சாவுக்குள்ளாக கடந்து போயிடுச்சு. அதே தான் இப்போ நான் என்ன எச்சரிக்கிறேன்னா, நீங்க வந்து விஜய்க்கு வாக்கு கொடுத்தீங்கன்னா இப்படிதான் 40 போல எல்லாம் அழிஞ்சு போயிடும். தமிழ்நாடே அழிவுக்கு நீங்க கொண்டு போறீங்கன்னு அர்த்தம்.
அதுக்கு அவர் காரணம் இல்லைன்றதை நம்ம அந்த அந்த கோணத்துல யோசிச்சோம்னா
இதை தான் நான் சொல்றேன். உங்களுடைய ஆர்வ கோளாறு, உங்க ஆர்வ கோளாறுல வாக்கு கொடுத்துறாதீங்கன்ற நான். உங்க ஆர்வ கோளாறுல நீங்க வாக்கு கொடுத்து கடைசியில் தமிழ்நாட்டை பதுங்குழிக்குள்ள நீங்க அழைச்சிட்டு போயிடாதீங்க. அவரை ரசிங்க, அவருக்கு ரசிகராக இருங்க, அவரை ரசிங்க, நீங்க அவரோடு கூட இருங்க, அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க, அவரை வாழ்கன்னு சொல்லுங்க. நீங்க அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த 2026 அல்ல, இப்போ ஒரு குரூஷியல் பீரியட்ல நம்ம இருக்கிறோம், கிரிட்டிக்கல் பீரியட், சரிங்களா? கடந்த 4.75 வருஷமாக தமிழ்நாட்டையே சுரண்டி எடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டை ஒரே ஒரு குடும்பம் சுரண்டி எடுத்திருக்குது. அதான் அடுத்தது, ஒரே ஒரு குடும்பம் சுரண்டி எடுத்திருக்குது தமிழ்நாட்டை. அந்த மாதிரி நிலையில மீண்டும் நீங்கள் அவர்களை ஆட்சியில் அமர வைத்தால் தமிழ்நாடு இல்லை, இதுவும் தெலுங்கானாவா மாறிடும்.
அதாவது பொற்கால ஆட்சி சார், வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மாநாடு நடத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வைப் வித் mk stalin, அதற்கு முன்னாடி புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், திட்டங்களாலே அப்படியே நிரம்பி வழியுது சார். நீங்க என்னடான்னா சுரண்டி எடுத்துட்டாங்கன்றீங்க.
ஏங்க திட்டங்கள் எதுதான் திட்டங்கள் இல்லை.
10 லட்சம் கோடி கடன் வாங்கினதை எப்படி ஆக்கப்பூர்வமா செலவு பண்ணிருக்கோன்றத அவங்க சொல்றாங்க. மத்திய அரசினுடைய பாசிச பாஜகவினுடைய ஆதரவு இல்லாம நிதி சிக்கல்ல கடன் வாங்கி பல திட்டங்களை, நல்ல திட்டங்களை செயல்படுத்துறாங்க. குறிப்பா 2 திட்டங்கள், ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி மகளிர் விடியல் பயணம், மகளிருக்கு உதவித்தொகை 1000 ரூபாய். இந்த 2 விஷயம் போதும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு. நீங்க என்ன நீங்க
இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் செஞ்சிருக்கிறாங்க. அதுலயும் நீங்க சொன்னீங்க இல்லையா விடியல் பயணம்னு, இந்த விடியல் பயணத்துல கொஞ்சம் யார் யார் போறாங்க கொஞ்சம் பாருங்க போய். ஸ்கூல் டீச்சர்ஸு, பேங்க்ல ஒர்க் பண்றவங்க, அடுத்தது கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்றவங்க தான் காலைதோறும் ரெகுலராக அதில் போயிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு அம்மா சொல்றாங்க, வீட்டில் போர் அடிச்சது, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரில, சரி சிந்திச்சு பார்த்தேன், ஓ விடியல் பயணம் பஸ் இருக்குது, அதனால எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பஸ்ஸு வந்துச்சு, ஏறி உட்காந்தேன், அதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திருப்பி இறங்கிட்டேன் நான். யாரெல்லாம் பயன்படுத்துகிறா பார்த்தீங்களா? போர் அடிக்குதான், இதுக்காக அந்த பஸ்ஸில் ஏறுறாங்களாம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திரும்பி வந்து இறங்கிட்டாங்களாம். விளங்குதா நான் சொல்றது? அப்ப யார் வீட்டு காசு அது? என் வீட்டு காசு, நான் கட்டுற வரி பணம். இவங்க போர் அடிக்கிறதுக்கு இந்த பஸ்ஸு தான் கிடைச்சதா?
திமுக சொன்னா யார் அப்பா வீட்டு காசா?
யார் அப்பா வீட்டு காசு? நான் என்ன சொல்றேன், இப்ப திட்டங்கள்லாம் நீங்க சொன்னீங்க, 10 கோடி செலவு பண்ணாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ரைட்டு, 10 லட்சம் கோடி யார் வீட்டு பணத்தை செலவு பண்ணாங்க?
10 லட்சம் கோடி.
யார் வீட்டு பணத்தை செலவு பண்ணாங்க? உங்க வீட்டு பணத்தை செலவு பண்ணலையே. இப்ப நீங்க எல்லாம் கடன் வாங்கிட்டீங்க, இப்ப கடனை அடைக்க போறது யாரு? அடுத்த ஆட்சியாளர் தான் வந்து அடைக்கணும். ஏன்னா நீங்க வந்து இதை செய்யிட்டு அதை செய்யிட்டுன்னு சொல்லி எல்லாம் உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டீங்களே தவிர எதை செய்தீங்க? ஏன்னா ஒரு நாள் மழையிலே வெள்ளம் வருதுங்க. முந்தில 5 நாள் மழை பெஞ்சா வெள்ளம் வரும், ஒரு நாள் மழையிலே வெள்ளம் வருது உங்க ஆட்சியில, எப்படி அது?
மழை வந்தா சந்தோஷப்படணும் சார். எப்படி போர்ல தண்ணி இருக்கும்? மாசு சொல்றாரு,
கரெக்டுங்க, மழை வரட்டுங்க, நான் மழை வர வேண்டாம் நான் சொல்லுங்க, வெள்ளம் வர வேணாம்னு நான் சொல்றேன்.
வந்த உடனே தண்ணி நிக்குது தண்ணி நிக்குது அப்படின்னா.
ஏங்க மழை வந்து என்ன செய்யணும்? அந்த தண்ணீர் வந்து இதுக்குள்ள போகணுங்க, பூமிக்குள்ள போகணும். பூமிக்குள்ள போகாம வெள்ளமா ஓடுதே. நீங்க சொல்ற மாதிரி போர்ல தண்ணி வேணும்னா பூமிக்குள்ள போயிருக்கணும்ல தண்ணி. பூமிக்குள்ள போறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? வெள்ளமா தானே ஓடுது, மக்களுக்கு இடையூறாய் இருக்குது. ஏன்னு கேக்குற. அப்ப நீங்க கோடியில செலவு பண்ணன்றீங்க, என்ன செலவு பண்ணீங்க? ஒண்ணுமே செலவு பண்ணலன்னு தானே அர்த்தம். அதனால அருமையான எடப்பாடியார் ஆட்சி, கொரோனா காலத்துல எப்படி இருந்து சிந்திச்சு பார்க்கணும். ஒருவேளை இந்த ஆட்சி இருந்திருந்தா பாதி தமிழ்நாட்டில் செத்து போயிருப்பாங்க, பாதி மக்கள் தொகை காலியா இருப்பாங்க. திமுக ஆட்சி இருந்தா அந்த மருந்துல கூட இவங்க ஏதாவது கொள்ளை அடிச்சிட்டு இருப்பாங்க, அதுல இவ்வளவு கோடி நாங்க செலவு பண்ணிருக்கோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அருமையான பாரத பிரதமர் அழகா அந்த நேரத்துல ஒரு காரியத்தை செய்தார். இங்கேயே மருந்து தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு கொரோனா காலத்துல நம்முடைய இந்திய தேசம் ஒரு புதுமையான காரியத்தை செய்திருந்தால் பாரத பிரதமர் மோடி அவர்கள் செய்த ஒரு அற்புதமான காரியம் கொரோனா காலத்துல. அதற்கு இணையாக அருமையான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நேர்த்தியாக செய்தார்கள். நான் இருந்தேங்க ஆஸ்பத்திரியில கொரோனால அடிபட்டு, அந்த நேரத்தில் எப்படி கவனிச்சாங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போல, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு தான் நான் போனேன். நான் மிக அழகாக கவனிச்சார்கள். அஞ்சே நாள்ல எனக்கு சரியாயிடுச்சு. நான் என்னுடைய அனுபவத்தை நான் பேசிட்டு இருக்கிறேன் நான். அதனால மீண்டும் அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்தால் தமிழ்நாட்டிற்கு சேமம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், நிச்சயமாக ஆசீர்வாதமாக மக்கள் இருப்பார்கள்.
அதிமுக உள்ள வந்துடும். கமலாலயம் சொல்றத அதிமுக லெட்டர் பேடில் எடப்பாடி கே பழனிசாமி வெளியிடுறார். பாசிச பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறார், பல கொள்கைகள் பல விஷயங்களுக்கு ஆதரவா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறார் முதலமைச்சர்.
ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் கேட்கிறேன் கேள்வி. இல்லாதனால்தான் அந்த மக்கள் தவிக்கிறாங்க. மத்திய அரசு இருந்தாங்க எல்லா விதமான பணமும் மாநிலத்துக்கு வருகின்றது.
மத்திய அரசு வஞ்சிக்குதுங்க,
என்ன வஞ்சித்தது சொல்லுங்க?
நிதி எதுக்குமே கொடுக்க மாட்டேங்குது.
கொடுக்கல நீங்க சொல்றீங்க. மெட்ரோ ரயில் எப்படி கட்டிட்டு இருக்கிறாங்க? ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், நீங்க சொன்னீங்கல்ல ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். மெட்ரோ ரயில் திட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது.
மாநில அரசனுடைய பணம்.
யார் பணம் கொடுத்தா?
அடுத்து இன்னொரு திட்டத்துக்கு
எவ்வளவு மாநில அரசுடைய பணம்?
அனுமதியே கொடுக்கல நீங்க.
அனுமதி எப்படி தர முடியும்? ஏன்னா நீங்க திட்ட அறிக்கையை சரியா கொடுக்கலையே. திட்ட அறிக்கை நீங்க சரியா கொடுங்க, மத்திய அரசு அதை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு கட்டாய அங்கீகாரம் கொடுக்கும். நீங்க சும்மா நாம்கே வாசே இப்ப தேர்தல் வருகின்றது, இவ்வளவு கோடி செலவாகும் அப்படி நீங்க பணம் கேட்பீங்க, கொடுத்துருவாங்களா தூக்கி? நீங்க தேர்தலுக்கு பணம் கேட்கறீங்க, நல்லா திட்டமா தெரியுது.
ஓ, இந்த காசை வாங்கி எலெக்ஷனுக்கு செலவு.
எலெக்ஷன் செலவு பண்றதுக்காக இவங்க கேட்கறாங்க. இப்ப உடனே அவங்க தரமாட்டாங்கன்னு சொன்னோன்னு பார்த்தீங்களா, மத்திய அரசு பணமே தரல, கோவைக்கும் மதுரைக்கும் பணம் தர மாட்டாங்க அப்படின்றாங்க. இல்லவே இல்லை, நீ திட்ட அறிக்கை சரியா கொடுக்கலையே. ஒரே நாள்ல முடிக்கிற ஒரு திட்டம் இல்லையே இது. 6 மாத காலமா அவங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க திட்ட அறிக்கை சரியா கொடுங்கன்னு, கொடுக்கவே இல்லை. கரெக்டா அருமையான பிரதமர் மோடி கோவைக்கு வர்ற நேரத்துல வேணும்னு இதை வெளியிடுறீங்க, இந்த மெட்ரோக்கு அவர் தரவே இல்லைன்னு. அப்ப இதெல்லாம் திட்டம் போட்டு நீங்க செய்யறதா தெரியலையா சொல்லுங்க.
கமலாலயம் சொல்றதை அதிமுக லெட்டர் பேர்ல என்று விமர்சிச்சிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன
ஏங்க நான் நல்லதுன்ற நானு, அதாவது இது எப்படின்னா மத்திய அரசு வந்து தகப்ப அடிமை கிடையாதுங்க.
சார்? அடிமையா இருக்கீங்க.
இருங்க நான் சொல்ல வரேன். மத்திய அரசு தகப்பங்க, மாநில அரசு அம்மா. அப்பா சொல்றது அம்மா கேட்டாதானே பிள்ளைங்க நல்லா இருக்கும், புரியுதுங்களா? மக்கள் தான் பிள்ளைங்க.
அப்பா சொல்றத அம்மா செயல்படுத்தணும், அப்பதான் பிள்ளைங்க நல்லா வாழும். நீ என்ன சொல்ற, நான் வந்து அம்மா, நான் தான் பெற்றெடுத்தேன் இந்த பிள்ளைங்களை, ரைட், இந்த பிள்ளைங்க தான் உன்னை வாக்களிச்சு உன்னை வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க முதலமைச்சரா, ரைட், ஓகே, நான் தான் பெற்றெடுத்த இந்த பிள்ளைகளை, அப்பா சொல்றதை நான் கேட்க மாட்டேன். அப்பா தானே சம்பாதிச்சு உனக்கு கொடுக்குறாரு.
ஆனா அவரு தான் தான் அப்பான்றாரு முதலமைச்சர்.
யாரு? அதை தான் நான் சொல்ல வரேன். விளங்குதா இப்ப நான் சொல்றது?
ஓ
இது வந்து ஒரு சேனலுங்க, இது ஜாயிண்ட் வெஞ்சர் மாதிரி. இது என்ன, மத்திய அரசோடு கூட உங்க டைப் நல்லா இருந்தாதான் மக்கள் நல்லா இருக்க முடியும். இதை மக்களும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு திரு மோடி அவர்கள் மறுபடியும் மீண்டும் பிரதமராகி இன்னும் 3 வருஷ காலம் இருக்க போறாங்க. இந்த 3 வருஷ காலத்துல தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மத்திய அரசோடு இணைந்து செயல்படக்கூடிய முதலமைச்சர் இங்கு இருந்தால்தான் தமிழ்நாடு வளம் பெறும். அடுத்தது மத்திய அரசு சொல்றத மாநில அரசு கேட்கணும். மாநில அரசும் விற்கிற விண்ணப்பங்களை மத்திய அரசு இணங்கி செயல்படணும். அப்போ அவங்க 2 பேருக்குள்ள உறவு நல்லா இருக்கணும். அப்போ உறவு உள்ளவர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க நான் சொல்றேன். நான் தவறா சொல்லலையே. எனக்கு திமுக காரங்க மேல கோபம்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ சரியா மக்களை வழி நடத்துறது தான் என்னுடைய பிரச்சனையே. நானும் குரல் கொடுத்துட்டே இருக்கிற 3 வருஷமாக நான் குரல் கொடுக்குறேன். இந்த திட்டங்களை நீங்க சும்மா வாய் வழியா சொன்னீங்களே தவிர திட்டங்கள் செயல்படலைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் வேற குற்றச்சாட்டு நான் வைக்கலையே. நீ மக்களுக்கு செய்யும் தான் நான் சொல்றேன். தனிப்பட்ட முறையில் உனக்கும் எனக்கு எந்த கோபத்தாபங்களும் கிடையாது. திமுக நண்பர்கள், திமுக கட்சியில் இருக்கிற எல்லாரும் என்னுடைய நண்பர்கள் தான். அவர்கள் என் எதிராளி கிடையாது, என்னுடைய நண்பர்கள். தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த விதத்திலும் எந்த பாதகமும் அவங்க செய்யவே இல்லை. நான் மக்களுக்காக பேசிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு மக்கள் வளமாக வாழ வேண்டும். என் மக்கள். அப்போ என் மக்கள் நலமா வாழணும்னா யார் வந்தா நல்லா இருக்கும்? யார் நல்ல உறவிலே மத்திய அரசோடு கூட இருக்கின்றாலும் திரு எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கின்றார். அருமையா அவங்க சொல்றாங்க, மத்திய அரசு இப்படிலாம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி சொன்னா எடப்பாடி தலை அசைக்கிறாரு, சரின்றாரு. யாருக்காக? அவர் வாழ்றதுக்கா? அவரு நல்ல விவசாயம் இருக்குதுங்க. எடப்பாடியில போய் பார்த்தீங்கன்னா அவர் இடம் சும்மா செழிப்பா இருக்குது, நெல் விளைஞ்சு இருக்குது, ரொம்ப அருமையா இருக்கிறாரு அவர். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அவரு. ஆனா யாருக்காக ஓடுறாரு? தமிழ்நாடு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், அதற்காக ஓடுகின்றார். அவர் விவசாயத்திலிருந்து வந்தவர். உன்னை போல ராஜ பரம்பரை அவர் இல்லை. உன் அப்பா முதலமைச்சர், அந்த காசை வச்சு அடுத்தது மகன் முதலமைச்சர், அந்த காசை வச்சு அடுத்தது துணை முதலமைச்சர், அந்த காசை வச்சுட்டு நீ வாழ்ற. மருமகன் அப்பா மாமனார் பேரை சொல்லி சொத்தை சேர்த்து வச்சிருக்கிற, எத்தனையோ கோடியில சேர்த்து வச்சிருக்கிற. உனக்கு இது கஷ்டங்கள்னா என்னன்னு தெரியாது, மக்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியாது, கண்ணீர் என்னன்னே உனக்கு தெரியாது. சும்மா மேடையில இருந்து நீ பேசுற. ஆனா விவசாயிகளோட விவசாயியா இருந்தவர் அருமையான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
உமன் பவர்ல திமுக மீண்டும் பவருக்கு வரும். வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டுல பேசிய பேச்சுக்கள், பெண்கள்லாம் எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா சிலாகித்து பேச
கரெக்ட் நீங்க சொல்றது. அங்க யார் எந்த பெண்கள் வந்தாங்க அந்த கூட்டத்துக்கு தெரியுமா? அந்த மாநாடுக்கு திமுக பெண்கள் இருக்கட்டும், அது ஒரு பக்கம்.
திமுக மகளிர் அணி
திமுக பெண்கள் வந்துட்டு போட்டா நான் வேண்டான்னு சொல்ல. ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, ஆசிரியர்கள், அரசாங்க ஆசிரியர்கள், அரசாங்க கல்லூரி பெண்கள் கட்டாயம் வரணும்னு சொல்லிட்டு இந்த அரசு போட்டு அவங்க எல்லாரும் வர வச்சிருங்க. பெண்கள் கூட்டத்தை காட்டிச்சிங்க
ஒரு பூத்துக்கு 15 பேருன்னு சொல்லி கமாண்ட் தலைமை கழகத்திலிருந்து வந்திருக்கு. அதன் வழியாக மகளிர் அணியில் இருக்கக்கூடியவர்கள் தன்னெழுச்சியா அவங்க வந்து 1.5 லட்சம் பேர் கலந்துக்கிட்டு
அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் தயவு செய்து மறுபடியும் அந்த புகைப்படத்தெல்லாம் பாருங்க.
நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சது யாருன்னு அதை பார்த்துக்கிட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க, யாரு?
செந்தில் பாலாஜி.
அதான் தெரியுது இல்லப்பா.
அதை முன்னின்று நடத்தியது யாரு தெரியுங்களா? மேடம் கனிமொழி எம்பி.
அப்புறம்
இதுக்கு மேல இந்த 2 பேர் செய்யற வேலையில நீங்க சொல்ற விஷயங்கள் நடந்திருக்குமா?
ஐயோ, இப்போ இவங்க ரெண்டு பேர் கையில தானே அரசாங்கமே இருக்குது.
அப்படி அவங்க அதாவது அரசனின் கட்டளையை ஏற்று அவங்க நடத்தியிருக்காங்க.
இல்லைங்க, இவங்க ரெண்டு பேர் கையில தாங்க. ஏங்க, இவங்க ரெண்டு பேர் கையில தான் அரசு கல்லூரியும் இருக்குது, அரசு ஆசிரியர்களும் அவங்க கையில தான் இருக்கிறாங்க. அப்ப வந்து பிள்ளைங்களாம் பாருங்க, அந்த பிள்ளைங்களாம் யாரு? இந்த கட்சி பிள்ளைங்க மாதிரி தெரியாத முகத்தை பார்த்தா, அந்த முகத்தை பிள்ளைங்களை முகத்தை பாருங்களேன். கல்லூரி பெண்கள், +2 மாணவிகள், அவங்க தாங்க அங்கே வந்திருக்கிறாங்க. ஏங்க, கட்சியுடைய தொண்டர்கள் தனியா தெரியுங்க, முகத்தை பார்க்கும்போது தெரியும். அந்த தொண்டருடைய ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும், அந்த நடையே வேற மாதிரி இருக்கும். இந்த பிள்ளைங்க மார்ச் பாஸ் போட்டு ஜோரா நடந்து வருங்க. ஸ்கூல்ல மார்ச் பாஸ் வந்து வருவாங்க, அது மாதிரி நடந்து வராங்க. கல்லூரி பெண்களும் பள்ளி பெண்களும் வந்திருக்கிறாங்க. இது ஆர்கனைஸ் பண்றது பெரிய விஷயமா? அது செந்தில் பாலாஜிக்கு ஆர்கனைஸ் பண்றது பெரிய விஷயமா? போய் மிரட்டி இருப்பாரு, நீ அனுப்பலைன்னா அவ்வளவுதான், உன்னை டிஸ்மிஸ் பண்ணுவேன், உன்னை சஸ்பெண்ட் பண்ணுவேன் அமைச்சரை வச்சு சொல்லியிருப்பாரு. பயந்து வேற வழி இல்லையே. இங்கதான் பயமுறுத்தல் தானே ஆட்சியே நடக்குது. எல்லாத்துலயும் பயமுறுத்தல் தானே நடக்குது. மிரட்டி தானே எல்லாமே செய்யறாங்க. மிரண்டு போய் தானே மக்களே இருக்கிறாங்க. மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் 3 மாசம் எப்போ வரும் அப்படின்னு. 3 மாசத்துல இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்பிப்பாங்க இந்த அருமையான மக்கள்.
திமுக 2.0 எந்த அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கு? அடுத்து வந்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க நம்பிக்கை வச்சிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
நான் என்ன சொல்றேன், முதலமைச்சராகவே கேண்டிடேட்டா அவரை வைங்கன்ற நான். யார துணை முதலமைச்சராக இருக்கிறார்ல இப்போ உதயநிதி, அவரை முதலமைச்சர் கேண்டிடேட்டா வைங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும் நிர்வாகம். புரியுதா? ஏன்னா இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்போ அவருடைய நிர்வாகத்தில் தானே இருக்குது, முதலமைச்சர் நிர்வாகத்துல இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், அருமையான தளபதி mk stalin அவர்கள் மிக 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 நல்லவர். ஆனால் முதலமைச்சருடைய நிர்வாகம் அவருடைய கையில இல்லை. அதனாலதான் இந்த 4.5 வருஷமா பிரச்சனை, அவர் கையில இல்லை நிர்வாகம். ஏன்னா எனக்கு ஆரம்பத்திலே தெரியும், 2021 தெரியும். அருமையான அவங்க குடும்ப டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் என்ன பண்றாங்க, தேர்தலுக்காக வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அந்த வேலை செய்யும் போதே எனக்கு கிடைத்த தகவல்கள் என்னன்னா, உங்களை நாங்கள் முதலமைச்சராக உட்கார வைக்கிறோம், ஆனா நீங்க அமைதியா இருந்துடணும், நாங்க தான் ஆட்சி செய்வோம். நான் எப்ப சொல்றேன், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக எனக்கு கிடைச்ச தகவல் இது. ஆட்சி வருவதற்கு முன்னதாக எனக்கு கிடைச்ச தகவல்.
யார் அந்த கமாண்ட சொல்றா?
அதை நான் சொல்லக்கூடாது, இல்ல வெளியிடத்துல நான் சொல்லக்கூடாதுங்க.
நீங்க போற போக்குல ஏதாவது ஒரு கருத்து சொல்றீங்கன்றது நேயர்களுக்கு வந்து கேட்பாங்கல்ல.
இல்ல போற போக்கல கருத்தே கிடையாதுங்க. ஆனா இப்படி இல்ல, இப்படி இருந்தும் நான் அந்த திமுகக்காக உழைச்சேன் போன சட்டசபை எலெக்ஷன்ல. இதே திமுகக்காக இந்த தகவல் தெரிந்தும் ஏன் நான் நினைச்சேன்னா, அருமையான திரு mk stalin அவர்கள் நிர்வாகத்தில் திறமிக்கவர் அப்படின்னு எனக்கு நன்றாவே தெரியும். எந்த நேரத்தில் யார்கிட்ட பேசணும், யாரை ஒதுக்கணும் நல்லா தெரிஞ்சவர். ஆனா இதுக்கு இவர் இடம் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நான் நினைச்சேன். எனக்கு கிடைச்ச தகவலின்படி இந்த குடும்ப ஆட்சியாக இல்லாதபடிக்கு அவர் பாதுகாப்பார் நான் நினைச்சேன். ஆனால் அவரை வற்புறுத்தி அவருடைய சொந்த மகனையே துணை முதலமைச்சர் மந்திரியாக கொண்டு வந்ததே அவருக்கு பிடிக்கல. மந்திரியாக அமைச்சராக வந்தார் இல்லையா, அதுவே திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. பிடிக்காத நிலையிலே குடும்ப பிரஷர்னால அவர் சரின்னு ஒத்துக்கிட்டார். அடுத்து துணை முதலமைச்சர் ஆவதும் அவரால் ஒன்னும் கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா அவருடைய கரங்கள் அவர் கரங்களே கட்டுப்பட்டிருக்குது. அந்த மாதிரி நிலைமையில ஏங்க ஒரு நல்ல நிர்வாகி அவர் இருந்தா சும்மா சிறுபான்மையினர் எல்லாத்துக்கும் நாங்க என்ஓசி வாங்க வேண்டியது இல்லை. சிறுபான்மையினர் எது கட்டினாலும் சொல்லுவாரா? சர்ச்சு கட்டுவதற்கு அல்லது மசூதி கட்டுவதற்கு நீங்க வந்து அனுமதி வாங்க வேண்டாம்னு சொன்னா நான் ஏற்றுக்கொள்வேன். ஸ்கூல் கட்டுறதுக்கு காலேஜ் கட்டுறதுக்கு நீ அனுமதி தேவையில்லைன்னு சொன்னா அது ஒரு முட்டாள்தனமான ஒரு தகவலா இல்லை? அது ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் அப்படி பேசலாமா? நீங்க பாட்டு என்னத்தையா நீ இப்போ என்ன கேட்டீங்க, போற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போயிடுறீங்களா? அந்த மாதிரி போற போக்கில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டாரு அவர் பாட்டுக்கு. இந்த சிறுபான்மை மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கிறிஸ்தவ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, முதலமைச்சர் நம்முடைய கிறிஸ்தவ விழாவில் சொல்லிட்டார். எதுதான் அவர் சொல்லல. இப்ப இருக்கிற நிலைமையில எழுதி கொடுத்ததை வாசிக்கிறதே அவருக்கு கஷ்டம். அந்த மாதிரி நிலைமையில தான் அவர் இருக்கிறாரு. அப்போ ஏதாவது ஒண்ணு பேசினா என்ன அர்த்தம்? ஏதோ உளறி இருக்கிறார் அவர். அந்த உளறுத்தனத்தை இவர்கள் ஏன் நம்புகின்றால் எனக்கு ஒண்ணும் விளங்கல.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி நேயர்களே.